பில் என்று சொல்றது கனடா வந்து இப்போ எங்களுடைய நாடுகளில் வந்து ஒரு சட்டத்தை உருவாக்குறதுக்கு முதல்ல
Canada Border Services Agency is removing about four hundred people a week from the country, a pace
அமெரிக்க ஜனாதிபதி தேர்தலில் டொனால்ட் ட்ரம்ப் வருகின்ற பொழுது தெள்ள தெளிவான ஒரு விடயத்தை வந்து அவர் தெரிவித்திருந்தார்.
the government may be preparing for its border bill, C twelve, which it hopes to pass in the spring.
இதே மாதிரியான கைதுகள் வீதிகளில் கூட இடம்பெறக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறது இனி வரும் காலங்களில்.
C S A says it costs between three and four thousand dollars on average to remove someone who leaves willingly.
தொண்ணூறு வீதமான ஆட்கள் தாமாகவே திரும்பி போயிருக்கிறார்கள். ஒரு பத்து வீதமான ஆட்கள் தான் விலங்கிட்டு அனுப்ப வேண்டிய ஒரு கட்டாயத்தில் சிபிஎஸ்ஐ இருந்திருக்கிறது. வணக்கம் அன்பு உள்ளங்களே, நான் Rajeevan. என்னுடைய கடந்த காணொலியில அதாவது கனடாவினுடைய குடிவரவாளர்கள், குறிப்பாக அகதி கோரிக்கையாளர்களுடைய அந்த விண்ணப்ப படிவங்கள் எவ்வளவு காலம் எடுக்க போகுது என்று சொல்லி நான் தெளி தெளிவான ஒரு காணொலி என்று பதிவேற்றியிருந்தேன். நான் அதற்கு பிறகு நிறைய பேர் கனடா கொண்டு வர இருக்கின்ற புதிய சட்டமாகிய பில் சி டுவெல் சம்பந்தமாக பேச சொல்லி கேட்டிருந்தீங்க. அதே சமயத்தில் அண்மை காலமாக நடக்கிற டிபோர்டேஷன் சம்பந்தமாகவும் பேச சொல்லி கேட்டிருந்தீங்க.
Canada Border Services Agency is removing about four hundred people a week from the country.
இப்போ பில் சி டுவெல் சம்பந்தமாக சொல்வதாக இருந்தால் ஒரு விரிவான விளக்கத்தை சொன்னால் மாத்திரம்தான் உங்களுக்கு அதனுடைய நடைமுறைகள் என்ன என்று சொல்லி தெரியும்.
Not all deportees came as asylum seekers. Some came as foreign workers and international students, only to see the
இப்போ பில் சி டுவெல் இப்போ நிறைய பேர் வந்து என்னுடைய காணொலியை வேறு இடங்கள்ல இருந்து பார்க்குறபடியாக அந்த பில் சி டுவெல் என்றா என்னன்னு முதல்ல சொல்கிறேன். பில் என்று சொல்றது கனடா வந்து இப்போ எங்களுடைய நாடுகளில் வந்து ஒரு சட்டத்தை உருவாக்குறதுக்கு முதல்ல பாராளுமன்றத்தில் என்ன செய்வார்கள் என்று சொன்னால் ஒரு பொது வாக்கெடுப்பு மாதிரி செய்து அதிகப்படியான வாக்குகள் வர்ற பட்சத்தில் அந்த சட்டம் வந்து அமுலாக்கப்படும். அப்படி சட்டத்தை தான் கனடா வந்து பில் என்று சொல்லுது. சி டுவெல் என்றதான் சட்டத்தின் அந்த கோட் நம்பர், அதனால தான் பில் சி டுவெல் என்று சொல்லி சொல்றாங்க. அப்ப இந்த சட்டமும் வந்து பாராளுமன்றத்துல ஒரு பொது வாக்கெடுப்புக்கு கொண்டு வந்திருந்தாலும் கூட நிறைவாக வந்து எப்படி என்று சொன்னா செனட் சபை தான் அதை வந்து முடிவு பண்ணும். சரி, அப்ப இந்த பில் சி டுவெல் வந்து ஏற்கனவே கனேடிய பாராளுமன்றத்தில் வந்து மூன்றாவது சுற்று பேச்சுகளில் இடம்பெற்றிருக்குது. அதன் பின்னராக இப்பொழுது அந்த பில் சி டுவெல் சம்பந்தப்பட்ட அந்த பிரேரணை வந்து செனட் சபையிடம் இருக்கிறது. அங்கேயும் செனட் சபையிடம் வந்து இரண்டு சுற்று பேச்சுவார்த்தைகளில் அது முடிவடைந்திருக்கிறது. அப்ப கண்டிப்பாக இந்த பீஸ் பில் சி டுவெல் வந்து நடைமுறைக்கு வரத்தான் இருக்குது. எப்போ என்று சொன்னால் வருகின்ற மார்ச் ஏப்ரல் காலப்பகுதியில் இதை வந்து எதிர்பார்க்கலாம் என்று நிறைய பேர் வந்து தெரிவித்திருக்கிறார்கள். அப்ப இந்த பில் சி டுவெல்ல இருக்கிற விடயங்கள் என்ன என்னன்னு நான் சொல்ல இருக்கிறேன். அதுக்கு முதல்ல இப்படி ஒரு சட்டத்தை என்னதுக்காக கனடா கொண்டு வர வேண்டும்? புதிய குடிவரவாளர்களை வந்து உள்வாங்குற ஒரு நாடு வந்து கனடா, அகதி கோரிக்கையாளர்களுக்கு ஏற்ற ஒரு நாடு கனடா. இப்படி இருந்த கனடா இப்பொழுது ஏன் இந்த திடீர் மாற்றம் என்று சொல்லி பார்க்கலாம்.
இதுக்கு வந்து ஒரு பின்புலம் இருக்கு என்னன்னு சொன்னா, உங்களுக்கு ஞாபகம் இருக்கும்னு நினைக்கிறேன். அமெரிக்க ஜனாதிபதி தேர்தலில் டொனால்ட் ட்ரம்ப் வருகின்ற பொழுது தெள்ள தெளிவான ஒரு விடயத்தை வந்து அவர் தெரிவித்திருந்தார். அதாவது வந்தேரிகளை தான் வந்து வெளியேற்றுவன் என்று சொல்லி. அந்த வந்தேரிகள் என்ற வார்த்தை பிரயோகத்துல நிறைய விடயங்கள் அடங்கியிருக்கு. அதற்கு பிறகு வாக்களித்து அவரை வந்து ஜனாதிபதியாக தெரிவு செய்திருந்தார்கள். இதனுடைய பொருள் என்ன என்று சொன்னால், அதாவது வெளிநாட்டவர்கள் தங்களுடைய நாட்டில் இருப்பது வந்து அமெரிக்கர்களுக்கு பிடிக்காத ஒரு விடயமாக இப்ப இருக்கிறது. அதனால தான் நிறைய காலம், அதாவது அண்மை காலமாக வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அமெரிக்கா வந்து நிறைய பேரை வந்து வெளியேற்றி கொண்டிருக்கிறது. ஆஹ் அதே மாதிரியான ஒரு கொள்கை அடிப்படையில தான் இப்பொழுது அதாவது கனேடிய பிரதமரும் இருக்கிறார். அப்ப ஆரம்ப காலத்துல ஜஸ்டின் ட்ரூடோ இருக்கிற காலத்துல இந்த குடிவரவு கொள்கைகள் வந்து கொஞ்சம் தளர்த்தப்பட்டு இந்த கொரோனாவுக்கு பிறகு இரண்டாயிரத்தி பத்தொன்பதுக்கு பிறகு தளர்த்தப்பட்டு இருந்ததால தான் நிறைய பேர் வந்து கனடாவுக்குள்ள வந்து வந்திருந்தார்கள், பல வழிமுறைகள்ல வந்திருந்தார்கள். இப்ப இப்ப இருக்கிற அரசாங்கம் அமெரிக்காவை வந்து பின்பற்றி கொண்டு வாரக்கூடியா, அமெரிக்கா என்ன நடைமுறைகளை பின்பற்றுதோ அதே நடைமுறை தான். அப்ப இங்க வந்து சி டுவெல் என்று சொல்லி ஒரு புதிய சட்டத்தை கொண்டு வந்து இந்த விடயங்களை வந்து ஒரு நெருக்கடிக்குள்ள கொண்டு வரார்கள். அதாவது புதுசாக கனடாவுக்கு வர இருக்கிறார்களுக்கு ஒரு நெருக்கடி என்று சொல்லலாம், ஏற்கனவே இருக்கிறார்களுக்கும் ஒரு நெருக்கடி என்று சொல்லலாம். இப்ப நான் ஏற்கனவே சொன்னது போல, அதாவது கடந்த காணொலியில சொன்னது போல, அதாவது அகதி கோரிக்கையாளர்களாக இருந்தால் இந்த நாட்டுல வந்து ஏற்றுக்கொள்ளப்படுகிறார்கள். அவர் வந்து ஒரு நியாயமான அகதி கோரிக்கையாக இருக்க வேண்டும். அப்ப நியாயமான அகதி கோரிக்கையாளராக இல்லாமல் இருந்தால் உடனடியாக நாட்டை விட்டு அவர் வந்து வெளியேற்றப்படுகிறார். அப்ப இந்த பில் சி டுவெல்ல வர இருக்கிற சில முக்கியமான விடயங்களாக அரசாங்கம் சொல்றது, சட்டவிரோத பண பரிமாற்றங்களை வந்து கட்டுப்படுத்துறது, சட்டவிரோதமாக நாட்டுக்குள்ள கொண்டு வர்ற பொருட்களை வந்து கட்டுப்படுத்துறது, அதே சமயத்துல சட்டவிரோதமாக நாட்டுக்குள்ள வர்ற ஆட்களை கட்டுப்படுத்துறது. இதுக்கு அடுத்தபடியாக சிபிஎஸ்ஐ, அதாவது கனேடியன் போர்டர் சர்வீஸ் ஏஜென்சி, எல்லை பாதுகாப்பு படைக்கு வந்து அதிகப்படியான அதிகாரங்களை வழங்குறதுன்னு சொல்லி. அப்ப ஏற்கனவே எல்லை பாதுகாப்பு படைக்கு வந்து அதிகாரங்கள் அதிகமாகத்தான் இருக்கிறது, இன்னும் கொஞ்சம் மேலதிகமான அதிகாரங்கள் இங்க வழங்கப்படுகிறது. இப்ப மேலதிகமாக இந்த எல்லை பாதுகாப்பு படைக்கு சிபிஎஸ்ஐக்கு அதிகாரங்கள் வழங்கப்படுற பட்சத்துல, அதாவது நாட்டுக்குள்ள வர்ற ஒருவரை அவர் வந்து இப்ப முதல்ல முதல்ல வந்து நடைமுறையில் இருக்கு அப்படின்னு சொன்னா, நாட்டுக்குள்ள அதாவது வர்ற ஒரு குற்றவாளியை உடனடியாக நாட்டை விட்டு வெளியேற்றுற அதிகாரம் வந்து சிபிஎஸ்ஐக்கு இருக்கிறது, எல்லை பாதுகாப்பு பிரிவினருக்கு இருக்கிறது. அப்ப இப்ப எப்படி என்று சொன்னால், அகதி கோரிக்கையாளர்களாக நாட்டுக்குள்ள வர்ற ஆட்களையுமே நாட்டை விட்டு வெளியேற்றுற அதிகாரம் வந்து அவர்களுக்கு வழங்கப்பட இருக்கிறது. இப்ப நாட்டுக்குள்ள வந்துட்டு நீங்க என்ன செய்வீங்க? கேஸ் எழுதி கொடுப்பீங்க. கேஸ் எழுதி கொடுத்து, அதாவது எங்களுடைய நாட்டுக்கு எங்களால் போக முடியாது, அங்கே வாழ முடியாதுன்னு சொல்லுவீங்க. அப்ப எல்லை பாதுகாப்பு படை என்ன செய்யும்னு சொன்னா, வழமை போல உங்களை அதாவது லோயர்கிட்ட அனுப்பி அல்லது ஜட்ஜுக்கு முன்னால் கொண்டே விட்டு அதான் ஹியரிங் என்றெல்லாம் சொல்லி உங்களுக்கு உண்மையாகவே உங்களோட நாட்டில் பிரச்சனையா இருக்கான்னு சொல்லி ஆராய்ந்து பார்த்து அதன் பின்றாக ஒன்று கேஸை அக்செப்ட் பண்ணுறதா இருந்தால் அக்செப்ட் என்று சொல்லி உங்களை நாட்டுக்குள்ளே எடுக்கிறது, அல்லது உங்களோட நாட்டை விட்டு வெளியேற சொல்லி சொல்றது. ஆனால் இப்போ சிபிஎஸ்ஐ நடைமுறை எப்படி இருக்க போகுதுன்னு சொன்னால், உடனடியாகவே உங்களை நாட்டை விட்டு வெளியேற்றது, அதாவது நீங்கள் கேஸை கொண்டே கொடுக்கக்குள்ளேயே உங்களை நாட்டை விட்டு வெளியேற்றதுக்குரிய தன்மை அவர்களிடம் இருக்கிறது. அந்த அதிகாரம் அவர்களுக்கு இப்பொழுது வழங்கப்படுகிறது. அப்படியும் இல்லை என்று சொன்னால் நீங்கள் சட்டவிரோதமாக நாட்டுக்கு உள்ளே வரும் பொழுது பிடிபடுகின்ற பட்சத்தில் உடனடியாகவே வந்த அதே ஃப்ளைட்லேயே திருப்பி அனுப்பக்கூடிய அதிகாரமும் அவர்களுக்கு இருக்கிறது. இப்போ அண்மை காலமாக பார்த்தீங்கன்னு சொன்னால் கனடாவில் சிபிஎஸ்ஏ ரைட் வந்து அதிகமாக இருக்கிறது. இப்போ கை காசுக்கு வேலை செஞ்சு கொண்டு பேப்பர் இல்லாமல் கை காசுக்கு வேலை செஞ்சு கொண்டு இருக்கிறார்கள் அப்படின்னு சொன்னால் முந்தையெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த சாதாரண சின்ன சின்ன வேலைகளில் இருப்பார்கள். சிபிஎஸ்ஏ வந்து அவர்களை வந்து கட்டுப்படுத்தி கொண்டு வந்தது. இப்போ சிபிஎஸ்ஏ எப்படி செய்யுதுன்னு சொன்னால் பெரிய அளவில் இருக்கிற நிறுவனங்களுக்குள்ளேயே போய் அங்கே அதாவது பேப்பர் இல்லாமல் சட்டவிரோதமாக தங்கி இருந்து வேலை செய்கிறார்கள் பார்த்து அவர்களை வந்து இப்போ டிப்போர்ட் பண்ணுறதுக்குரிய வேலைகளை வந்து பார்த்து கொண்டிருக்குது. அண்மையில் வந்து அல்பர்டாவில் வந்து ஒரு கட்டிட பணிகள் செய்கிற இடங்கள், ஒரு கன்ஸ்ட்ரக்ஷன் நடக்கிற இடத்துக்குள்ளே போய் அங்கே பலரை வந்து கைது செய்திருக்கிறார்கள். கைது செய்து திருப்பி அனுப்பியும் இருக்கிறார்கள். என்ன காரணம்னு சொன்னால் அவர்கள்ட்ட ஒர்க் பெர்மிட் இருக்கையில் உரிய விசா நடைமுறைகள் எதுவுமே அவர்கள் பின்பற்றவில்லை என்று சொல்லி அங்கேயும் போய் வந்து சிபிஎஸ்ஏ என்ன செஞ்சிருக்குன்னு சொன்னால் ஆக்களை வந்து கைது செஞ்சிருக்கு. இதே மாதிரியான கைதுகள் இனி வரும் காலங்களில் கனடாவில் வீதிகளில் கூட சோதனை அடிப்படையில் செயல்பட இருக்கிறது சிபிஎஸ்ஏ என்றது மிக முக்கியமான ஒரு விடயம். அப்ப சிபிஎஸ்ஏ வர்ற எல்லாரையுமே திருப்பி அனுப்ப போகுதா அப்படின்னு சொல்லி பார்த்தா அப்படி இல்லை. அதாவது நியாயமான உண்மையான அகதி கோரிக்கையாளர்களாக இருந்தால் அவர்களுக்கு வந்து கேஸ் ஹியரிங் என்று சொல்லிவிடுது. அப்படி இல்லைன்னு சொன்னா இப்போ முந்தி வந்து பார்த்தீங்கன்னு சொன்னா இப்போ எங்களுடைய கேஸ் வந்து அக்செப்ட் பண்ணல அப்படின்னு சொன்னா நாங்கள் மனிதநேய அடிப்படையில் ஒரு ரிக்வெஸ்ட் மாதிரி லெட்டர் எழுதி கொடுத்து அதன் பின்னராக அது மனிதநேய அடிப்படையில் வந்து செயல்பாடுகளை வந்து கனடா வந்து முன்னெடுத்து எங்களுடைய விடயங்கள் சிலதை வந்து செவிமடுக்கும். ஆனால் இப்போ அப்படி இல்லை. ரிஜெக்ட் அண்டா ரிஜெக்ட், அதுக்கு பிறகு எந்த ஒரு கதையுமே இல்லை. ஏன்னா ரிஜெக்ட் நோட்டீஸ் தரும்போதே உங்களுக்கு எப்போ எவ்வளவு காலத்துக்குள்ள நீங்கள் அந்த நாட்டை விட்டு வெளியேற வேணும் என்று சொல்லுது. அந்த காலத்துக்கு உடையில நீங்கள் ஏதாவது உங்களுடைய வழக்கறிஞரை வச்சு லோயரை வச்சு ஏதாவது செய்ய முடிஞ்சால் செய்யலாம். ஆனால் அந்த காலப்பகுதியை தாண்டினால் எந்த இடத்துல பிடிக்கிறார்களோ அந்த இடத்துல வச்சு உங்களை டிப்போர்ட் பண்ணுறதுக்குரிய நடைமுறைகளை வந்து சிபிஎஸ்ஐ செய்ய இருக்குது. இப்போ கடந்த காலங்களில் வந்து முந்நூறு பேர் நானூறு பேரை டிப்போர்ட் பண்ணி கொண்டிருக்கிறாங்கன்னு சொல்லி நீங்கள் சமூக வலைத்தளங்களில் செய்தி ஊடகங்களில் பார்த்துருப்பீங்க. ஆனால் டிசம்பர் மாதம் மட்டும் ஒரு ஒரு வாரத்துக்கு அந்த நடைமுறை இருந்தது கனடாவில். அதாவது அடுத்தடுத்து ஒரு முன்னூற்றி ஐம்பது நானூறு நானூற்றி பத்து பேர் அளவில் அனுப்பி கொண்டிருந்தார்களே தவிர அதுக்காக ஒவ்வொரு நாளும் நானூறு பேரை கனடா திருப்பி அனுப்புதுன்னு இல்லை. ஆனால் அனுப்பி கொண்டுதான் இருக்கிறது. டிபோர்டேஷன் நடந்து கொண்டுதான் இருக்குது. அது கணிசமான அளவு தொடர்ச்சியாக நடந்து கொண்டுதான் இருக்கிறது. இனி வரும் காலங்களிலையும் நடக்க இருக்குது. நான் சொல்கிற சில விடயங்கள் வந்து கசப்பாக இருந்தாலும் உண்மையை வந்து யாராலையும் மாற்றி அமைக்க இயலாது. அதாவது சிபிஎஸ்ஐ ஏற்கனவே டிபோர்ட் பண்ணி கொண்டு இருக்குது என்று சொன்னால் இந்த பில் சி டுவெல் நடைமுறைக்கு வந்தால் டிபோர்டேஷன் எப்படி இருக்கும், அதாவது கேஸ் நடைமுறைகளை வந்து பின்பற்றுறது எப்படி இருக்கும் என்று சொல்லி நீங்கள் தான் அதை கற்பனை செய்து பார்க்க வேண்டும். அப்போ உங்களுக்கு ஒரு தடவை நீங்கள் நாட்டுக்குள்ளே இருக்கும்போது உங்களுக்கு டிபோர்டேஷன் ஆர்டர் வந்துட்டுது என்று சொன்னால் அதை சரியான முறையில் பின்பற்ற வேண்டும். ஏன்னு சொன்னால் கடந்த காலங்களில் டிபோர்ட் பண்ணுகின்ற பொழுது தொண்ணூறு வீதமான ஆட்கள் தாமாகவே திரும்பி போயிருக்கிறார்கள். ஒரு பத்து வீதமான ஆட்கள் தான் விலங்கிட்டு அனுப்ப வேண்டிய ஒரு கட்டாயத்தில் சிபிஎஸ்ஐ இருந்திருக்கிறது. உங்களுக்கு அனுப்புறதாக இருந்தால், அதாவது கேஸ் ரிஜெக்ட் பண்ணி அடுத்த நாளே உங்களுக்கு டிபோர்டேஷன் வர போறையில், டிபோர்ட் பண்ண, அதாவது நாட்டை விட்டு வெளியேறுங்கன்னு சொல்லி வர போறையில் அந்த கால எல்லை ஒன்று தருவார்கள். அந்த கால எல்லைக்குள் உங்களால் முடிந்த சட்ட ரீதியான பல முயற்சிகளை நீங்கள் செய்து பார்க்கலாம். அப்படி இல்லை என்று சொன்னால் உங்களுக்கு தான் சிக்கல். இப்போ அகதி கோரிக்கையாளர்களை பொறுத்த வரைக்கும் கனடா பல விடயங்களை பார்க்கும் என்று சொல்லி நான் ஏற்கனவே கடந்த காணொலிகளில் வந்து தெரிவித்திருந்தேன். இப்போ ஒரு நாட்டில் வந்து யுத்தம் நடந்து கொண்டிருக்குது, அந்த நாட்டில் வாழவே இயலாது என்று சொல்லி ஒரு நாட்டிலிருந்து மக்கள் வெளியேறி கனடாவுக்குள்ளே வருகின்ற பட்சத்தில் அதை வந்து கனடா வந்து வேறு மாதிரி கருத்தில் கொள்ளுது. இப்போ விசிட்டர்ஸ் விசா அப்படி இல்லைன்னு சொன்னால் வேறு விசா நடைமுறைகளில் நாட்டுக்கு உள்ளே வந்துட்டு அதன் பின்னராக அகதி கோரிக்கை என்று சொல்லி வருகின்ற பொழுது அதையும் கனடா சற்று வித்தியாசமாக பார்க்கிறது. இப்போ ஒருத்தர் வந்து அகதியா வந்து வரும் பொழுது அவருடைய எந்த ஒரு தகவலும் கனடாவுக்குள்ளே இருக்காது. அப்ப எல்லை பாதுகாப்பு படை ஒன்று விமான நிலையத்திலேயோ அல்லது நீங்கள் போர்டருக்குள்ளால வாரீங்களோ எதுவாக இருந்தாலும் அந்த இடத்துல வச்சு தான் ஒரு புதிதாக ஒரு மனிதர் வருகின்ற பொழுது அவருடைய விடயங்கள் கனடாவுக்கு தெரிய வரும். ஆனால் இந்த ஏற்கனவே விசிட்டர்ஸ் விசா அல்லது ஸ்டூடெண்ட் விசா வேறு வேறு நடைமுறைகளில் உள்ளுக்கு வாரார்கள் உங்களுடைய சகல விவரங்களையும் ஏற்கனவே நீங்கள் தெள்ள தெளிவாக நீங்கள் கனடாவுக்கு வழங்கி விடுவீர்கள், கைரேகை உட்பட. அதன் பின்னராக நாட்டுக்குள்ள வந்ததுக்கு பிறகு எனக்கு என்னுடைய நாட்டுக்கு போக முடியாது, என்னுடைய நாட்டில் இன்னெல்லாம் பிரச்சனை இருக்குன்னு சொல்லுகின்ற பொழுது அந்த கேஸ் வந்து சற்று வித்தியாசமாக பார்க்கப்படுகிறது. அப்ப நீங்கள் கேஸ் கொடுக்கின்ற பொழுதும் மிக தெள்ள தெளிவாக கவனமாக இருக்க வேண்டும். நாட்டுக்கு உள்ள வருகின்ற பொழுதும் தெள்ள தெளிவாக கவனமாக இருக்க வேண்டும். உங்களுடைய கோரிக்கைகள் நியாயமாக இருக்கிற பட்சத்துல நிச்சயமாக கனடா உங்களை வந்து தன்னுடைய நாட்டுக்குள்ளே எடுக்கும். உங்களுடைய கோரிக்கைகள் அந்த கோரிக்கைகள்ல நியாயம் இல்லை என்ற பட்சத்துல தான் நீங்கள் இந்த பில் சி டுவெலால பாதிக்கப்பட வேண்டிய ஒரு நிலைமை வரும். என்னுடைய சேனலை இப்பதான் நீங்க முத முதல்ல பாக்குறீங்கன்னு சொன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. அதே சமயத்துல Facebookல பாக்குற ஆட்களா இருந்தா ஃபாலோ பண்ணிட்டு பாருங்க. அப்பதான் நான் அடுத்தடுத்து காணொலிகள் பதிவேற்றம் செய்கின்ற பொழுது உங்களுடைய ஸ்கிரீன்ல வந்து நிற்கும். உங்களை மறுபடியும் ஒரு புதிய காணொலியில சந்திக்கிறேன். நன்றி.